ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்நாக்ஸ்னால் thattai எல்லடை செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெஷர்மெண்ட்டில் அரிசி மாவு ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கடல மாவு அரை கப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஏழு பல்லு பூண்டு, இது எல்லாம் ஒன்றாத்தையும் சேர்த்து நம்ம இடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இடித்தாச்சு. இப்போ இதை அது கூட சேர்த்துக்கலாம். சிகப்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் ஊற வச்ச கடலப்பயிறு, கொஞ்சமாக நறுக்கிய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயை காய வைக்கலாம். கொஞ்சமாக ஒரு கரண்டியில் நம்ம காய வச்ச எண்ணெயை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து லைட்டாக கிளறி விட்ருங்க. ஏன்னா எண்ணெய் ஹீட்டாக இருக்கும், அது நம்ம கையில் படும், அதுக்காக சொல்கிறோம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சின்ன சின்னதாக ஒரு உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பிளேட்டில் உருண்டையாக உருட்டியாச்சு. இப்போ நம்மக்கிட்ட ஆயில் கவர் இருக்கும். அந்த ஆயில் கவரை உள்ளே கட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை உள்ளே அந்த பாலை உள்ளே போட்டு அப்படியே ஒரு கிண்ணத்தை வச்சு அமுக்குனிங்கன்னா எல்லா இந்த சைஸில் வந்துடும். இதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான thattai எல்லடை ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வெளியில் நீங்கள் வாங்கி தரதோட குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு தரது அது ஒரு டேஸ்ட்டு தான். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.